ஹல்லேலூயா. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மையப்படுவதாக. பாருங்க, ஆண்டவருடைய நாமம் மையப்படுவதாக. இந்த நாளையில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. இந்த மிளகாய் தோட்டத்தில் நான் இருந்து உங்களோடு கூட பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்கள், மிளகாய் எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது பாருங்கள், எப்படி இருக்குதுங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து மிளகாய் வந்து இங்கே நல்ல விளைச்சல் வந்து மிளகாய், அப்புறம் தாட்டி நுங்கு இருக்குதுல்ல, பனங்கான்னு சொல்லுவாங்க அது, ப்ளஸ் இந்த இடத்துல விவசாய நிலம், நெல் பயிர், இப்படி தான் எல்லாத்தையும் விளைச்சல் பண்ணுறாங்களாம். இப்படிப்பட்ட இடத்துல கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக நான் ஊழியம் செய்வதற்கு கர்த்தர் ஒரு உதவி செய்தார். ஆண்டவர் இந்த நாளில் ஒரு வசனத்தை உங்கள் நடுவில் கர்த்தர் பேசி கர்த்தர் உங்களை கனப்படுத்துவாராக. பாருங்க, ஒரு வசனம் சொல்லுகிறது. 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். சமுத்திரமும் அதன் நிறைவும் முழங்கி நாடும் அதிலுள்ள யாவும் களிகூருவதாக. நாடும் அதிலுள்ள யாவும் களிகூருவதாக. பாருங்க, இந்த நாட்டில் இருக்கிற எல்லாவற்றையும் ஆண்டவர் களி கூறும்படி கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, சமுத்திரமும் அதன் நிறைவும் முழங்கி நாடும் அதிலுள்ள யாவும் களி கூறுவதாக. நம்முடைய தேசத்துல எத்தனை காரியத்தை படைச்சு வச்சிருக்கிறாரு, எல்லாத்தையும் ஆண்டவர் களி கூறும்படி கர்த்தர் வச்சிருக்கிறார். தேவ பிள்ளைகளை ஆண்டவருடைய சமத்துல நாடும் அதனுடைய நிறைவும் யாவும் பூமியில் உள்ள யாவும் களி கூறுவதாக. அதிகாலையில் இந்த செடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகளை அசைத்து அப்படியே களி கூர்ந்து கர்த்தரை மையப்படுத்துகிறத நம்மளால் பார்க்க முடியும். இப்போ கூட பாருங்கள், சில செடிங்கெல்லாம் அப்படியே லைட்டாக அப்படியே அசைக்கிறத பார்க்க முடிகிறது. அப்போ பாருங்கள், ஆண்டவர் அப்படி ஒவ்வொரு காரியத்தை கர்த்தர் படைத்து ஆண்டவரை மையப்படுத்தும்படி, உயர்த்தும்படி, கர்த்தரை கனப்படுத்தும்படி கர்த்தர் வைத்திருக்கிறார். அப்போது பூமி அதில் உள்ள யாவும் நாடு அதில் உள்ள யாவும் களி கூறுவதாகன்னு கர்த்தர் சொல்கிறாரு. இதுவே களி கூறணும்னா அந்த பூமியில் இருக்கிற நாம களி கூறணுமா, களி கூறக்கூடாதா? மகிழ்ந்து களி கூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். களி கூர்ந்து கர்த்தரை மையப்படுத்துங்க, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். சரிங்களா? எதுக்குமே கவலைப்படாதீங்க, மகிழ்ந்து களி கூறுங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். நாம் ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த பூமியை கர்த்தர் அழகாய் படைத்து சிருஷ்டித்து வைத்திருக்கிறீர். நாடும் அதில் உள்ள யாவும் களி கூறுவதாக என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையில் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களையும் களி கூறும்படி கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்துங்க. உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். கர்த்தர் நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி எங்களை மேன்மைப்படுத்தி உங்கள் நாமத்தை உயர்த்தி கொள்ளுங்க. தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன். களி கூர்ந்து மகிழ்ந்து கர்த்தரை மையப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.